உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்கள். அனைவருக்கும் வணக்கம். ரகுகுல ராமனாய் இருந்தவனை சீதாராமனாக ப்ரொமோட் செய்ததற்கு பிள்ளையார் சுழி போட்டது அப்படின்னு இந்த கையடை படலத்தை சொல்லலாம். அதாவது நம்ம இப்ப அடியெடுத்து வைத்திருக்கக்கூடிய கையடை படலம். இது வரைக்கும் நாம 5 படலம் பார்த்திருக்கோம். ஆற்றுப்படலம், நாட்டுப்படலம், நகரப்படலம், அரசியல் படலம், திரு அவதார படலம். கிட்டத்தட்ட 318 பாடல்கள். நான் சொல்றது வந்து திரு பள்ளத்தூர் பழ பழனியப்பன் ஐயா அவர்களுடைய புத்தகத்தை அடிப்படையாக சொல்றேன். ஏன்னா ஒவ்வொரு பதிப்பும் கம்பன், சென்னை கம்பன் கழகம், கோவை கம்பன் கழகம், சில எண்கள் மாறுபடலாம், சில அந்த தொகுப்பு வந்து மாறுபடலாம். அந்த வகையில 318 பாடல்கள்ல 66 பாடல்களை நம்ம இது வரைக்கும் சிந்தித்திருக்கோம். அதாவது அடியனுடைய சிற்றளவுக்கு எட்டியபடி எனக்கு தெரிந்ததை நான் அந்த 66 பாடல்கள்ல இப்ப நம்ம பார்த்தோம். சென்ற வாரத்தோட திரு அவதார படலம் நிறைவடைகிறது. இந்த வாரம் கையடை படலம். அதாவது கையடை அப்படிங்கிறதுக்கு வந்து நேர்பொருள் என்ன சொல்றாங்கன்னா அடைக்கலம். அதாவது தமக்கு சொந்தமான ஒன்றை அல்லது தமக்கு சொந்தமான ஒருவரை பாதுகாக்குமாறு சான்றோரிடம் ஒப்படைப்பது அப்படிங்கிறது அந்த கையடை படலம். யாரு யார யாருகிட்ட ஒப்படைச்சாங்க அப்படிங்கிறது இந்த 25 பாடல்ல வந்து கம்பன் சொல்றான் கையடை படலம் மூலமாக. அதாவது நம்ம ஒரு சின்ன கம்பேரிசன் பண்ணி பார்ப்போமே. இதே இப்ப என்னன்னா காட்சி வந்து தசரதன் வந்து அரசவையில உட்கார்றான், ஒரு எல்லை காண முடியாத மகிழ்ச்சியோடு உட்கார்றான். ஆனா இப்ப இதே போன படலத்துல திரு அவதார படலத்துல சிந்தை நோய் தீர வேண்டும் அப்படின்னா அது உன்னோட சிந்தை நோய் தீரும் அப்படின்னு வசிஷ்டர் சொன்னதாக அப்போ ஒரு 3 பாடல். அப்ப இருந்த தசரதனுடைய மனநிலை வேற, ஒரே மனக்லேசத்தோடு ஒரு அதாவது ஆயவன் ஒரு பகல் அயனையே நிகர் தூய மாமுனிவனை தொழுது எனக்கு நீதான் தாய் தந்தை எல்லாமே நீதான், என்னுடைய மனக்லேசத்தை நீக்குவாயாக அப்படின்னு ஒரு சோகத்தோடு அமர்ந்ததாக 3 பாடல். ஆனா இப்ப காட்சி மாறி போயிருக்கு. ஏன்னா Rama பிறந்துட்டான், நாடு போற்றும் நல்ல மைந்தனை பெற்றான். அப்பேற்பட்ட Rama, எல்லாராலும் போற்றப்படக்கூடிய Rama, Bharata, Lakshman, Shatrughna இந்த 4 மைந்தனை பெற்ற பிறகு அவனுடைய மனநிலை எப்படி பூரித்திருக்கிறது, எல்லை காண முடியாத மகிழ்ச்சியில் இருக்கான் அப்படின்னு அதே தசரதன் வந்து இப்ப உட்கார்றான். அதை வந்து கம்பன் எவ்வளவு அழகாக சொல்றான் அப்படிங்கிறதான். அதே குலகம் மாதிரி 3 பாடல், அதுல இருந்து ஒரு பாடல் எடுத்துக்கொண்டு பாடலை பார்ப்போம். அரசர்தம் பெருமகன் அகிலம் யாவையும் விரசுறு தனிக்குடை விளங்க வென்றி சேர் முரசொலி கிறங்கிட முனிவர் ஏத்துற கரை செயல் அரியது ஓர் களிப்பின் வைகும் நாள் அப்படிங்கிறார். அதாவது கரை செயல் அரியது ஓர் களிப்பின் வைகும் நாள். அதாவது கரை செயல்னா அளவிட முடியாத கரைன்னு சொல்றமே, கரை காணாத எல்லை காண முடியாத அப்பேற்பட்ட மகிழ்ச்சி கடலில் களிப்பு கடலில் திளைத்து கொண்டிருக்கிறான். ஏன்னா நாடு போற்றும் நல்ல மைந்தனை பெற்றிருக்கிறான். அப்பேற்பட்ட Rama சாட்சாத் அந்த திருமாலே இவனுக்கு வந்து மைந்தனாக பிறந்திருக்கான். அப்ப கேட்கவா வேண்டும், அப்ப எப்பேற்பட்ட மகிழ்ச்சி கடலில் அமர்ந்திருக்கான் அப்படின்னு, யார் அமர்ந்திருக்கான் அப்படின்னு முதல் 3 வரியில சொல்றாரு. அரசர்தம் பெருமகன் அகிலம் யாவையும் விரசரு தனிக்குடை விளங்க. அதாவது அகிலம் யாவையும்னா, அகிலம்னா உலகம், உலகம் யாவையும் தன்னுடைய வெண்கொற்றை குடைக்குள் ஆட்சி செய்யக்கூடிய அப்பேற்பட்ட தசரத சக்கரவர்த்தி வென்றி சேர் முரசு ஒளி கிறங்கிட, அதாவது வெற்றி முரசு ஒலித்திட முனிவர்கள் ஏத்துற, முயத்துறனா முனிவர்கள் போற்றி பாராட்டக்கூடிய அப்பேற்பட்ட தசரதன் ஒரு மகிழ்ச்சி களிப்பில், ஆனந்த களிப்பில், எல்லை காண முடியாத ஒரு ஆனந்த களிப்பில் அமர்ந்திருக்கிறான் அப்படின்னு சொல்வதாக இந்த பாடல் இருக்கு. இதுவும் ஒரு 3 பாடல்கள். அதுல ஒரு பாடலை மட்டும் எடுத்துக்கொண்டு நம்ம சிந்தித்திருக்கோம். பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். அரசர்தம் பெருமகன் அகிலம் யாவையும் விரசொரு தனிக்குடை விளங்க வென்றி சேர் முரசொலி கிறங்கிட முனிவர் ஏத்துற கரை செயல் அரியது ஒரு களிப்பின் வைகும் நாள் அப்படிங்கிறாரு. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.